என்று மாறாதவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எம்மட்டுமாய் நீர் எங்களுக்கு செய்த மகத்துவமான கிருபைகளுக்காக, நீர் எங்கள் மேல் வைத்த அன்புக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீ ஆண்டவரே எங்கள் மேல் வைத்த உம்முடைய கிருபை பெரியது ஆண்டவரே, உம்முடைய அன்பு பெரியது ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் பெரியது ஆண்டவரே. அன்புமில்லாத எங்களையும் ஆண்டவரே இந்த அருமையான வேளையில் இந்த இடத்துல ஒன்று கூடி வைத்தீரே சுவாமி. அந்த அன்புக்காக இருதயத்தின் ஆழத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி உலகத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என் அன்பே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரபலிகளை மகிமைப்படுத்துகிறார் என்று சொல்லி அந்த நல்ல ஆண்டவரே இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீ செய்த மகத்துவமான காரியங்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த இடத்திலே ஆண்டவரே உம்முடைய பாதங்களில் ஒன்று கூட வைத்து வருகிற எங்களுடைய திருச்சபையில தெருவின் பிள்ளைகளாக இணைந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபிக்க ஆண்டவர் பாராட்டின கிருபைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லுவோமா? ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஆயுள் முழுவதும் ஸ்தோத்திரம், ஆயுள் முழுவதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். அப்படியே தேவ சமூகத்திலே நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த இடத்திலே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டாரே, அழைத்து கொண்டாரே. ஒருவேளை நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருப்போமே என்று சொன்னால் எல்லாமே வீணாகிவிடும். ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லுவோமா? யோபு அனுதினமுடைய பிள்ளைகள் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி, நமக்கு பாவமில்லை என்று நம்மை நம்மை வஞ்சிக்கிறவர்களோ இருக்கும், சத்தியம் நமக்குள் இராது என்று சொல்லி, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் இருக்கலாம். ஒரு விசை கேளுங்க, இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லுங்க. பாரம் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, கிருபை இல்லாது தாரும் இயேசு நாயகா. மீண்டும் ஒரு விசை சொல்லுவோமா? திரும்ப இல்லாது தாரும் இயேசு நாயகா, கிருபை இல்லாது தாரும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, கிருபை இல்லாது தாயா. நிச்சயமாக நமக்கு நன்மைகளை தருவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. அந்த ஆண்டவரை தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பலனடைவார்கள் என்று சொல்லப்பட அநேக வேத வசனங்களை சுட்டி காண்பித்துக் கொண்டே இருக்கலாம். இந்த தபசு காலங்கள்ல, இந்த லெந்து காலங்கள்ல, இந்த கஷ்டின் காலங்கள்ல, இந்த கிருபையின் காலங்கள்ல ஆண்டவரோடு நாம் அதிகமாக ஒப்புரவாக வேண்டும். ஆண்டவரோடு இன்னும் அதிகமாக நாம் நெருங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் தம்மை தாமே இந்த உலகத்தில் பிதாவானவர் தன்னுடைய ஒரே பேறான உலகத்திலே கொடுத்தார். அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சித்திரவதை செய்யப்பட்டார், கைகளிலே கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டார். நமக்காக இந்த உலகத்திலே தன்னையே ஜீவ பலியாக கொடுத்த அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுத்து, அவருடைய வேதத்தை நேசித்து, அவர் மீது நாம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, அவரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, அவரிடத்தில் நாம் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நன்மைகளை தருவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளுடைய திருவிழாவாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், வேலை சம்பள உயர்வாக இருக்கலாம், இல்லை தொழிலின் காரியங்களாக இருக்கலாம், எதுவாக.
கருணையிதை காயங்களில் காணுதே. கர்த்தனேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கர்த்தனேசு.
சுகந்தா, டாட்டா போடுங்க.